எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றாத ஒரு ஆட்சி இருக்கு. அது யாரு? எடப்பாடி தான். இப்ப பேசி என்ன பண்றது? மோடி ஊழலை பத்தி பேசுறார். மிகப்பெரிய ஊழல், சட்டப்பூர்வமான ஊழலை செய்து இருக்கக்கூடிய கட்சி bjp Narendra Modi.
Taste Daily. Taste the Daily.
ஒருத்தர் செவரை ஏறி குதிச்சு வந்து கழுத்துல கத்திய வச்சு வீட்டுல இருக்கிற நகை நட்டு காசு எல்லாத்தையும் கொண்டு வா அப்படின்னு சொன்னா அவங்க பேர் என்ன? ஆஹ் மிரட்டி வாங்குற காசுக்கும் இந்த மிரட்டி வாங்கக்கூடிய பொருளுக்கும் என்ன வித்தியாசம்? ஏதாவது இருக்கா வித்தியாசம்? இப்படி தேர்தல் நேரத்துல மக்களுக்கு கொடுத்த அத்தனை வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஆனா எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றாத ஒரு ஆட்சி இருக்கு. அது யாரு? எடப்பாடி தான். இப்ப பேசி என்ன பண்றது? மோடி நாட்டு முழுவதும் மக்களுக்கு தந்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றினதில்லை. பதினஞ்சு லட்சம் தரேனாரு, தரல. ரெண்டு கோடி பேருக்கு ஒவ்வொரு வருஷமும் வேலை தரேனாரு, தரல. கேஸுக்கு மானியம் தரேனாரு, தரல. தந்தாரா? தரல. இப்படி அடுக்கிட்டே போலாம். இப்படி மக்களை ஏமாற்றக்கூடிய வகையிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அதை விட பெரிய விஷயம் என்னன்னா ஊழல். மோடி ஊழலை பத்தி பேசுறார். ஆனா மிகப்பெரிய ஊழல், சட்டப்பூர்வமான ஊழலை செய்து இருக்கக்கூடிய கட்சி bjp நரேந்திர மோடி. அந்த ஊழல் என்னன்னா தேர்தல் பத்திரங்கள். அத சட்டம் போட்டு கொண்டு வந்தாங்க. தேர்தல் பத்திரங்கள் வாங்கலாம், யார் கொடுத்தாங்கன்னு யாருக்குமே தெரிய வேண்டியதில்லை அப்படின்னு கொண்டு வந்து அதுல எப்படி நிதி வாங்கினாங்கன்னு தெரியுமா? ஒரு முதலாளி இருக்காரு, ஒரு கம்பெனி நடத்துறாரு, பெரிய முதலாளி. அவர் மேல ரெய்டு விடுவாங்க. ரெய்டு நடக்கும், வழக்கு பதிவு பண்ணுவாங்க. அவர் என்ன பண்ணுவாரு, இது என்ன வம்பா போச்சேன்னு சொல்லி நேரா ஓடி வந்துருவார். ஓடி வந்து அமைச்சரையோ அங்க இருக்கக்கூடிய bjp யில இருக்கக்கூடிய தலைவர்களையோ பார்த்து, ஏன் எங்க மேல வழக்கு போட்டீங்க, ஏன் எங்களை கஷ்டப்படுத்துறீங்கன்னு கேட்டா அவங்க பதில் சொல்லுவாங்க. சொன்ன உடனே அந்த முதலாளி bjp யோடைய பத்திரம், தேர்தல் பத்திரத்தை நூறு கோடியோ இருநூறு கோடியோ ஐநூறு கோடியோ ஆயிரம் கோடிக்கோ வாங்குவார். அந்த வழக்கை பொறுத்து. வாங்கின உடனே வழக்கு காணாம போயிடும்.
வழக்கு இருக்காது. இது எப்படி நம்ம வீட்டுக்கு இரவுல ஒருத்தர் செவரை ஏறி குதிச்சு வந்து கழுத்துல கத்திய வச்சு வீட்டுல இருக்கிற நகை நட்டு காசு எல்லாத்தையும் கொண்டு வா அப்படின்னு சொன்னா அவங்க பேர் என்ன? ஆ? இந்த மிரட்டி வாங்குற காசுக்கும் இந்த மிரட்டி வாங்கக்கூடிய பொருளுக்கும் என்ன வித்தியாசம்? ஏதாவது இருக்கா வித்தியாசம்? இருக்கா? இல்ல இல்ல. ஒரு அரசாங்கம் மக்களை, தொழில் செய்யக்கூடியவர்களை கழுத்துல கத்தி வச்சு நான் வழக்கு போடுவேன், உன்னை சிறைக்கு அனுப்புவேன், நீ என்னுடைய கட்சியோடைய தேர்தல் பத்திரத்தை வாங்குன்னு சொல்லி இன்னைக்கு இந்தியாவில இருக்கக்கூடிய அத்தனை கட்சிக்கும் கால்வாசி தேர்தல் பத்திரம் வந்திருக்குன்னா முக்கால்வாசிக்கு மேல bjpக்கு வழங்கப்பட்டிருக்கு. அது சில கம்பெனி லாபமே பார்த்ததில்லை அவங்க வாழ்க்கையில. தேர்தல் வந்துருச்சு, நரேந்திர மோடி தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி வராரு. மழை வந்தப்ப வரல, வெள்ளம் வந்து பாதிப்புகள் ஏற்பட்ட போது வரவில்லை. ஒரு ரூபாய் நிவாரண நிதி தமிழ்நாட்டுக்கு அனுப்பியிருக்காரா? அனுப்பல. நமக்கு வர வேண்டிய காசையாவது நம்ம கிட்ட இருந்து எல்லார்கிட்டயுமே ஜிஎஸ்டி போட்டு காசை வாங்கிட்டு போறாங்கல்ல, அதை திருப்பி கொடுத்துருக்காங்களா? அப்ப எப்படி ஒரு மாநில அரசாங்கம் நம்ம கிட்ட இருந்து ஒரு ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க வரியா, திருப்பி அறுபது பைசா எழுபது பைசா எண்பது பைசா கொடுத்தா கூட பரவாயில்ல, திருப்பி கொடுக்கறது இருபத்தி ஆறு பைசா. இதே உத்தரப்பிரதேசத்துக்கு திருப்பி கொடுக்கறது ரெண்டு ரூபாய். அப்ப இந்த தமிழ்நாடு அரசாங்கம் எப்படி மகளிர் உரிமை தொகை கொடுக்கும், எப்படி ரோடு போடும், எப்படி பள்ளிக்கூடம் கட்டும், மக்களுடைய தேவைகளை எப்படி அவர்களால் செய்ய முடியும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மருத்துவமனை எப்படி கட்டும்? ஆனா இத்தனை கஷ்டங்களுக்கும் இடையேயும் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்கள். கேஸ் சிலிண்டர் விலை ஏறிக்கிட்டே போகுது. நம்முடைய ஆட்சி ஒன்றியத்துல வந்த உடனே கேஸ் சிலிண்டர் விலை என்ன? தங்கம் விலை, பெட்ரோல் விலை, கேஸ் சிலிண்டர் விலை எல்லாமே அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் மோடி ஆட்சி தான் இறக்கணும். அதனால நம்ம மோடியை இறக்கிடுவோம், ஒரு நல்ல ஆட்சி வந்துரும். வந்த உடனே நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி வந்த உடனே நிச்சயமாக கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படும். பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய், டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய். பெட்ரோல் விலை டீசல் விலை குறைஞ்சாலே எல்லா விலைவாசியும் குறைஞ்சிரும்.
என்னதுமா? ஏன்னா அடிப்படை ஆதார விலை விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை. நிச்சயமா நம்முடைய ஆட்சி வந்த உடனே அடிப்படை ஆதார விலை விவசாயிகளுக்கு வழங்கப்படும், விவசாயம் காப்பாற்றப்படும்.
Taste Daily. Taste the Daily.